வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறோம்னா, நாங்கள் வர வழியில் ஒரு கோயிலுக்கு வந்தோம். மதுக்கரை வட்டாரத்தை சேர்ந்த பனி பதிமலை அப்படிங்கிற ஒரு கோயிலுக்கு வந்தோம். வர வழியில் மாந்தோப்பு இருந்துச்சு, மா மாங்காயை பொறிச்சிட்டோம். அடுத்தது இங்கே பாருங்கள், பக்கத்தில் இருந்து காமிங்க இதை. இங்கே பாருங்கள், சீனி புளிங்காய். நாங்கள் வந்து எங்கள் கோயம்புத்தூரில் சீனி புளிங்கான்னு சொல்லுவோங்க. உங்கள் ஊரில் நீங்கள் இதுக்கு என்ன பேர் வச்சு கூப்பிடுவீங்க அப்படிங்கிறது சொல்லுவீங்க அப்படிங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் சீனி புளிங்கன்னு எங்கள் ஊரில் நாங்கள் சொல்லுவோம். இது நான் சின்ன பையனில் இருக்கும்போது நிறைய நிறைய பறித்து, நிறைய மரங்கள் இருந்துச்சு, பறித்து விளையாடுவோம், சாப்பிடுவோம். நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய சாப்பிட்ருக்கோம். ஆனால் இப்போ வந்து கிடைக்கிறதே இல்லை, மரங்களே அதிகமாக பார்க்க முடியறதில்ல. அதுவும் இல்லாமல் முக்கியமாக என்னென்னா, இது கோடை காலத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காயா பழமும் சீனி புளிங்காய் சொல்லலாம், சரிங்களா? கோடை காலத்தில் வரும். அதுவும் இல்லாமல் இதில் என்னென்னா vitamin B B one B two B three அந்த மாதிரி விட்டமின் நிறைய, ஒரு சில விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது இதில். கோடை காலத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால தான் இது கோடை காலத்தில் இது நம்மளுக்கு ஒரு கிடைச்ச ஒரு வரப்பிரதாச வரப்பிரசாதம். ஸோ நீங்கள் இந்த காய் எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க. கண்ணில் பார்த்தீங்கன்னா உடனே வாங்கி சாப்பிட்ருங்க. ஏன்னா கிடைக்காது, கிடைக்கிறது இல்லை. நானும் இன்றைக்கி எதர்ச்சியாக வந்தேன், பார்த்தேன், எனக்கு கிடச்சிது. I am lucky today. பாருங்கள், உங்களுக்கு எத்தனை பேர் நீங்கள் இன்றைக்கி சாப்பிட்டீங்க? எப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டீங்களா? இல்லை ஏதோ வாங்கி கூட சாப்பிடுங்க, ஏதோ கடையில் கிடைச்சாலும் கூட வாங்கி சாப்பிடுங்க. ம் நல்ல ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டுங்க. இங்கே ஒரு சிவப்பு கலரில் பூ வந்து நல்லா இனிப்பு இருக்குது. லைட்டாக துவர்ப்பு இருக்க தான் செய்யும், துவர்ப்பு இருக்கணும் கண்டிப்பாக. இங்கே இந்த இந்த பழம் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு, நல்லா பெருசாக இருக்குது. ஏன்னா வெயில் இல்லையா, கொஞ்சம் நல்லா காஞ்சு தான் இருந்துச்சு. ஆனால் பழம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை பறிக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பறித்தோம். மாங்காய் சாப்பிட்லான்னு பார்க்குறேன். உப்பு மிளகு பொடி எட்டும் இல்லை. வீட்டுக்கு போய் சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் சப்ஸ்கிரைப் ரொம்ப எதிர்பார்க்குறோம். நாங்களும் கஷ்டப்பட்டு அதை இதையும் போடுறோம். எங்களுக்கு சப்ஸ்கிரைபர் எப்படியாவது நீங்கள் தட்டி விட்டுருங்க. கண்டிப்பாக ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நான் கொடுக்குற நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு அப்டேஷனில் காட்டும், சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ ரம்மியமான ஒரு இடம் பாருங்களேன். அப்படியே சுற்றி காமிங்களேன். அப்படியே ஆழம் ஜா ஜாலியாக ஒரு ஆலமரத்தடியில் உட்காந்துட்டு ஆனால் இங்கே வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் கஷ்டங்கள் தாண்டி தான் தாண்டினா தான் ஒரு இன்பங்கள் கிடைக்கணும்னு ஒரு ஒரு சில டைலாக் எல்லாம் இருக்குது, வசனங்கள் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி தான் நாங்கள் வர வழியில் எவ்வளோ பயங்கரமான கொடூரமான வெயில். துபாய் கத்தார் கூட தோத்துரும் புயல் இருக்குங்க. நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் கோயம்புத்தூர்லிங்க. அவ்வளோயும் தாண்டி அதில் ட்ராவல் பண்ணி ஒரு கூலிங்காக ஒரு வாட்டர் can மட்டும் வாங்கிட்டு வர வழியில் ஒரு கடை தண்ணி கிடையாதுங்க. அங்கேயே சிட்டிக்கிட்டேயே வாங்கிட்டோம். வாங்கிட்டு வந்து வரும்போது இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது, சீனி புளிங்க கிடச்சிது. சாப்பிட்டு அங்கேருந்து வர வழிக்கு பயங்கரமான ஸ்வெட்டிங்கு, ரொம்ப முடியாமல் தான் வந்தோம். வந்ததுமே ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட்டுக்கு வந்து உட்காந்துட்டோம். இங்கே உட்காந்து அப்படியே சாப்பிட்டு தூங்கி எழுந்துச்சு போனோம். நீங்கள் வேறு லெவலில் இருக்குங்க. அவ்வளோ காற்று சூப்பராக இருக்குது. சொல்லிக்கவே முடியாதுங்க. இந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கொடுத்து வைக்கணுங்க உண்மையிலேயே. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். சண்டே இருந்த சண்டே எல்லா நாளும் வர முடியாது யாருனாலையும். ஒரு சண்டே வந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டுக்கெல்லாம் போய் சாப்பாடு வீட்லேயே சமைச்சு செஞ்சு எடுத்து கொண்டு போய் உட்காந்து ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நல்லாயிருக்கும். ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டு அது இதுன்னு போகிறத விட இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லா பாருங்க, பண்ணிக்க பண்ணிக்கிங்க. இது கிடைக்காத ஒரு விஷயம், இது கிடைக்காத ஒரு விஷயங்கிற மாதிரி மாறிடுச்சு. முடிஞ்சால் வீட்டுக்கு ஒரு மரம் வைங்க, இடம் இருக்கிறவங்க இந்த சீனி புளிங்க மரத்தை வைங்க. இப்போ வரும்போது கூட ஒரு ப ஒரு பையனை கேட்டதுக்கு இந்த இந்த காய் பேரே தெரில, இந்த காய் என்னன்னே தெரியலிங்க அவனுக்கு. அப்படி போயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க.